திருப்பரங்குன்றத்தில் பாஜக இந்து முன்னணி அமைப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்கணும் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க திருப்பரங்குன்ற மலைக்கு என்ன ஆச்சு யாரால் ஆபத்து இவர்கள் கட்டமைப்பது முஸ்லீம்களால் ஆபத்து திருப்புரங்குன்றம் மலையை முஸ்லீம்கள் அபகரிக்க பார்க்குறாங்க உண்மையில் திருப்பரங்குன்றம் மலையை முஸ்லீம்கள் அபகரித்தார்களா ஒன்றும் இல்லை அங்க ஒரு தர்கா இருக்கிறது சிக்கந்த தர்கா ஒன்று இருக்கு அது அறுநூறு எழுநூறு வருஷமா அங்க இருக்கு கீழே கோயில் இருக்கிறது முருகன் கோயில் கீழே இருக்கிறது உச்சியில பள்ளிவாசல் இருக்கிறது இந்த பக்கம் ஓரமாக கொஞ்சம் பாதி தூரம் கடந்ததுக்கு பிறகு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு ரெண்டு கோயில் இருக்கு ஒரு தருகா இருக்கு இந்த நிலையில தான் காலம் காலமாக அறநூறு வருஷத்துக்கு மேலாக அது இயங்கி கொண்டிருக்கிறது தர்கா இஸ்லாத்தில் இல்லை என்றாலும் தமிழகத்துல பல ஊர்களில் தர்காக்கள் இருக்குதானே அது போட்டு இந்த பகுதியில் தருகாக்கள் இருக்கிறது அறுநூறு வருஷத்துக்கு மேல அங்குள்ள முஸ்லிம்கள் இந்துக்கள் சாதாரணமாக ஒற்றுமை உணர்வோடு புழங்கி கொண்டிருக்கிறார்கள் அவங்களுக்குள்ள எந்த விதமான மத வெறுப்பும் இல்லை உன் நம்பிக்கை உனக்கு என் நம்பிக்கை எனக்கு என்கிற வகையில் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க திடீரென்று இவர்கள் அந்த திருப்பரங்குன்றம் கோவிலை வைத்துக் கொண்டே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவ்வளவு வருஷமா அவங்க அரசியல் எடுபடாமல் இருந்தது இப்போதும் எடுபட போவதில்லை அஞ்சாறு வருஷமா என்ன செய்யறாங்கன்னா கீழே மலை அடிவாரத்தில் இருக்கிற மக்களை போய் இந்து மக்களை போய் வாங்க தீபம் ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க மலையில நமக்கு தீபம் ஏற்றுவதற்கு உரிமை இல்லையா நீங்களாம் வாங்க போராடணும்னு கூப்பிடுறோம் நீ போப்பான் டைம் உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை நீ இதை சொல்லி தான் பிரச்சனையை போடுவேன் நீ ஊரை விட்டு ஓரமாயிறு ஒதுங்கிரு நாங்கள் நிம்மதியா இருப்போம் என்று இவர்கள் ஐந்து வருட காலமாக பாஜக இந்து முன்னணி போன்ற சங்க் பரிவார அமைப்புகள் ஐந்து வருட காலமாக தொடர்ச்சியாக இந்த பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிற உண்மையில் அப்படிதான் எந்த தடையும் இல்லை அவங்க எங்க தீபம் ஏத்தணும்னு சொல்கிறாங்க தெரியுமா சிக்கந்த தருகாவில் வந்து தீபம் ஏத்தணும் அதுக்கு எப்படி அனுமதிப்பாங்க அவனே அனுமதி அனுமதிக்க மாட்டானே சிக்கந்த தர்காவில போய் தீபம் எப்படி அனுமதிப்பாங்க வந்து கார்த்திகை தீபத்தை சிக்கந்த தர்கா அதுக்கு அருகாமையில் உள்ள பகுதிகளில் வைப்போங்கிறாங்க அதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல இதை இதை எப்படி திருப்பிதாங்கன்னா நம்ம முருகன் கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க மறுக்கிறார்கள் வா வாஞ்சொலி கூப்பிட்டு பார்க்குறோம் ஒரு பயிலும் வரல அடுத்து என்ன இந்த மலையில தர்கா இருக்கலாமா முருகன் மலையில சிக்கந்த தர்காவாங்க இடம் கொடுக்கக்கூடாது தர்காவை நம்ம இடப்பெயர்ப்பு செய்யணும் தர்காவை நம்ம தூர அகற்ற வேண்டும் அதுக்கு வாங்க கூப்பிடுறாங்க போப்போம் அந்த தர்காவுக்கு நாங்களே போயிட்டு இருக்கிறோம் லோக்கல் மக்கள் லோக்கல் மக்கள் சொல்றாங்க நாங்களே போயிட்டு இருக்கிறோம் நீ பாரு இந்த வேலையில அங்க காட்டாதன்னு விரட்டி விட்டாங்க அஞ்சு வருஷ காலமா இப்படி பொய் பொய்யா சொல்லி பொல்லாத செய்திகளை சொல்லி வெறுப்புணர்வு ஊட்டி அங்கே ஒரு ஒரு பிரச்சனைக்கு உண்டான அடித்தளத்தை போட்டு வருகிறார்கள் அதை தான் இப்போவும் செய்கிறாங்க இப்போவும் என்ன திருப்பரங்குன்ற மலையை பாதுகாக்கணும்னா மலையை ஆட்டந்து பாதுகா மழை இருக்கு மழை இருக்கு கீழே கோயில் இருக்கு தர்கா தர்காவா இருக்கு எங்கேயும் எந்த பிரச்சனையும் நடக்கலை இதைத்தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் எப்போது இவர்கள் முழுமையான அபகரிப்பை துவங்குகிறார்கள் என்று சொன்னால் அதிகாரத்தின் துணை இருக்கின்ற பொழுது அல்லது மாவட்ட நிர்வாகத்தின் துணை இருக்கின்ற பொழுது இதனை பயன்படுத்துகிறார்கள் இங்க அதுதான் நடக்குது ஆர்டி ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க புடிச்சு மேல முஸ்லிம்களை பரிவார் சிந்தனை கொண்டவன் அவன் அப்படிப்பட்ட ஒருவன் இருப்பான் போல இருக்கு திடீரென்று ஒருத்தர் வெளியூர்ல இருந்து வர்றார் நான் பாபா உட்காண்டி ஆட இருக்க கிளம்புறாரு சிக்கந்தர் பாபா தருகா உட்காண்டி ஆட இருக்க போறேன்னு கிளம்புற தடுத்து நிறுத்துறாய் கேட்ட ஆர்டிஓ இங்கே இங்கதான் பிரச்சனை வருது ஆர்டிஓவுக்கு உத்தரவு போட்டது யாரு அதுலேருந்து தான் பிரச்சனை அப்ப சங்க அமைப்புகள் ஆர்டிஓ அதிகாரிகளை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆட்டத்தை துவக்கி இருக்கிறார்கள் பெரிய பரபரப்பு ஆகுது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டது எதுக்கு இந்த பக்கம் முஸ்லீம்களும் அமைதியா இருக்கும் ஆர்ப்பாட்டம் அந்த பக்கம் இந்த அமைப்புகள் எந்த பிரச்சனையும் ஆனால் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மீறி நீதிமன்றம் சென்று அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்ட ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் முஸ்லிம் அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் செய்துவிட முடியுமா தமிழக அரசு அதற்கு இடம் கொடுக்குமா நீதிமன்றம் அனுமதி கொடுக்குமா நூத்தி நாற்பத்தி நாலு என்கிற அந்த தடை உத்தரவு ஒன்றே போதாதா முஸ்லிம்களின் அடிப்படை உரிமையை பறிப்பதற்கு ஆனா அதை தாண்டி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்ற அனுமதி வாங்கியிருக்கிறாங்க காரணம் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் ஸ்ட்ராங்கா வாதங்களை வைக்கல காரணம் என்ன நீதிமன்றத்தில் வருது நீதிபதி கேட்கிறாருங்க நீதிபதி கேட்கிறாரு மேலே தர்கா ஆக்கிரமிப்பில் இருக்கிறதே அது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்கிறார் அதை ஆக்கிரமிப்பா அறுநூறு வருஷமா இல்லையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு வழிபாட்டுல பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுது இந்தியா சுதந்திரம் பெறுகின்ற பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் அது தர்காவா இருக்கலாம் எதுவா இருந்தாலும் எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருக்கின்றதோ அப்படியே தொடர வேண்டும் அது ஆக்கிரமிப்பினே சொல்ல முடியாது சுதந்திரத்துக்கு முன்பு ஒரு இடத்தில் ஒரு தர்கா இருக்கிறது ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொன்னால் அது அப்படியே தான் தொடரும் ஒரு கோவில் இருக்கிறது என்றால் எல்லாமே அப்படியே தான் தொடரும் ஆனால் நீதிபதி கேட்குறாரு அது அந்த ஆக்கிரமிப்பில் என்ன நடவடிக்கை அப்போ நீதிபதி என்ன சொல்லணும் அரசு தரப்பு என்ன சொல்லணும் அது என்ன ஆக்கிரமிப்பு அது அறுநூறு வருஷமாக இருக்கக்கூடிய ஒன்றாயிற்றுன்னு சொல்லணுமா இல்லையா சொல்லலை பூசி முழுகிறாரு சரி அதை விட்டுருவோம் அடுத்து நீதிபதி கேட்குறாரு எப்படி தர்காவுக்கு மேலே நீங்கள் வந்து அவர் ஆடை இருக்கலாம் கோழி இருக்கலாம் அது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்குறாரு அவன் தர்காவுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நேரத்தான் ஆடை இருக்கலாம் கோழி இருக்கான் காலகாலமாக அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அது இஸ்லாத்தில் இல்லை நம்ம பிரச்சாரம் பண்ணுறோம் அது தனி அதனால எதுக்குப்பா நீ அல்லாவுக்குள்ளப்பா செய்யணும் ஏன்பா அங்கே போய் செய்கிறேன் நம்ம கேட்கணும் அது வேற அவன் செய்வது காலங்காலமாக செய்கிறான் அப்போ காலம் காலமாக செய்து கொள்ளக்கூடிய அவனுடைய அடிப்படை உரிமையை இவங்க எப்படி பறிக்கலாம் நீதிபதி அதை கேட்கறாரு அதுக்கு கூட அரசு தரப்பு ஸ்ட்ராங்கான பதில் சொல்லலை அது எப்படிங்க தடுக்க முடியும்னு அவர் கேட்கணும் அது அவன் பல அவன் நம்பிக்கை கோவிலில் உள்ள ஒரு நடைமுறையை மாத்திரத்துக்கு முஸ்லீம்கள் சொல்லலாமா நம்ம போய் சொல்லலாமா ஒரு நடைமுறை மாற்றும்படி அதுபோல் பள்ளிவாசலின் நடைமுறையோ தர்காவின் நடைமுறையோ உங்க நம்பிக்கை இப்படி மாத்துங்க உங்க செயல்பாட்டை இப்படி சொல்லக்கூடிய ரைட்ஸ் மாத்துங்க இப்படி நீங்கள் முஸ்லீம்களின் விவகாரத்தில் தலையிடுவதை போல தமிழகத்தில் உள்ள அனைத்து மத நம்பிக்கை கொண்ட மக்கள் விவகாரத்தில் தலையிட முடியுமா அப்படி நம்முடைய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது தமிழக அரசு உடனடியாக அதற்கு தக்க தீர்வை வழங்கணும் ஒரு குழு அமைச்சு எப்ப இவ்வளவு கால நடைமுறை என்ன கோயில் கோயில் ஃபாலோ பண்ணிக்க உள்ள மக்கள் ஏதாவது உள்ள இந்து மக்கள் தர்காவில் உள்ள முஸ்லீம்கள் ஓ நம்பிக்கை உனக்கு ஏ நம்பிக்கை எனக்கு நான் ஒத்துமையா இருக்கலாம் இந்த பக்கம் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது திருப்பரங்குன்றத்தில் உள்ள இந்து மக்கள் கேட்கிறார்கள் எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலைன்னு கேட்கலாம் யாரையோ ஒன்னே யாரையா போராட சொன்னது எதுக்கு இது இது தேவையற்ற வேலை எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை நன்றா புரியணும் இந்த திருப்பரங்குன்ற மலையை தர்காவை மையப்படுத்தி முஸ்லீம் மக்கள் அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் பிரச்சனை செய்யலை அந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் பிரச்சனை செய்யலை அந்த பகுதியில் உள்ள தர்கா நிர்வாகம் பிரச்சனை செய்யலை அந்த பகுதியில் உள்ள கோவில் நிர்வாகம் பிரச்சனை செய்யல அப்ப பிரச்சனை பண்றது யாரு சங்க அமைப்புகள் பிரச்சனை செய்கிறார்கள் இதனை ஆரம்பத்திலேயே தடுக்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆரம்ப காலத்திலிருந்து அங்குள்ள நடைமுறை என்னவோ அந்த நடைமுறையை உறுதி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை தமிழ அரசுக்கு தமிழ்நாடு சார்பாக வைத்துக் கொள்கிறோம் அலமதுல்ல